பணத்தை வைத்து பணத்தை பெருக்குவது எப்படி? புத்தர் சொன்ன விதிமுறைகள். புத்தர் பெருமான் பணத்தை வைத்து பணத்தை பெருக்குவது குறித்து நேரடியாக கூறிய விதிமுறைகள் எதுவும் இல்லை. ஆனால் அவர் போதித்த பொதுவான நெறிமுறைகளிலிருந்து இதை பற்றி பின்வருமாறு அறியலாம். சரியான வாழ்வாதை. புத்தர் வலியுறுத்திய எண்ணியல் பாதையில் ஒன்றான சரியான வாழ்வாதை என்பது தீமை விளைவிக்கும் தொழில்கள் அல்லது மற்றவர்களுக்கு துன்பம் தரும் வழிகளில் பணம் சம்பாதிப்பதை தவிர்க்க வேண்டும் என்கிறது. வட்டி வாங்குவது, சூதாட்டம் போன்றவை தவறான வாழ்வாதைக்கு எடுத்துக்காட்டுகள். பேராசை மற்றும் இணைப்பு. புத்தரின் போதனைகள் பேராசை, வெகுளி மற்றும் மயக்கம் ஆகிய மூன்று விஷங்களையும் கடந்து செல்ல வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றன. பணத்தை பெருக்குவதில் அதிக முக்கியத்துவம் கொடுப்பது பேராசைக்கு வழிவகுக்கும். நடுநிலைமை. தீவிரமான செல்வம் தேடுதலும் தீவிரமான துறவும் அல்லாத நடுநிலைமையை புத்தர் வலியுறுத்தினார். தேவையான பொருளாதார பாதுகாப்பு முக்கியமானது. ஆனால் அது வாழ்க்கையின் ஒரே நோக்காக இருக்கக்கூடாது. தானம் மற்றும் பகிர்வு. புத்தர் பகிர்வின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். பணத்தை சேமிப்பதை விட அதை நல்லுறவு மற்றும் பிறருக்கு உதவுவதில் பயன்படுத்துவது மேலானது. புத்தரின் போதனைகள் பணம் சம்பாதிப்பதை நேரடியாக தடை செய்வதில்லை. ஆனால் அதை நன்னெறி மற்றும் நெறிமுறைகளுக்குட்பட்டு பிறருக்கு தீங்கு விளைவிக்காத வழியில் செய்ய வேண்டும் என்பதையும், பணத்தில் அதிக ஆசை வைக்காமல் அதை நல்வழியில் பயன்படுத்துவதையுமே வலியுறுத்துகின்றன. பணத்தை வைத்து பணத்தை பெருக்குவதற்கு பதிலாக அறிவை வைத்து அறிவை பெருக்கிக் கொள்ளுங்கள்.